Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டூ டைப்ஸில் இருக்கிற கேதரிங் ஃபுட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஃபுட்டருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கேதரிங் ஃபுட்டர் தான். ஒன்று வந்து அட்ஜஸ்டபிள் டைப்பு, இன்னொன்று வந்து நான் அட்ஜஸ்டபிள் டைப்பு. அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஃபுட்டர் வந்துட்டு நம்ம நார்மலாக ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுற கைடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு இதோட வேலை கேதரிங் பண்ணுறது. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வாங்கும்போது கடைக்காரர் சொன்னப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் நம்பவே இல்லை. என்னடா ரெண்டும் வேறு மாதிரி இருக்குது, இது எப்படி ஒரே வேலையை செய்யணும்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஃபுட்டரையுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு ஃபுட்டர்லேயுமே தைச்சு பார்த்தோம் அப்படின்னா எது நல்லா வேலை செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் அட்ஜஸ்டபிள் ஃபுட்டர் தான் வந்துட்டு போட போகிறேன். இந்த அட்ஜஸ்டபிள் ஃபுட்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய மிஷினுக்கு கரெக்டாக செட் ஆகலை. நீடில் வந்து கீழே இறக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கைடுக்கு ஒட்டி போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் நீடில் வந்து அந்த கைடில் பட்டு உடையறக்கு சான்ஸ் இருக்குது. கேதரிங் ஃபுட்டரை போட்டு ஸ்டிச் பண்ணும்போது அந்த பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. கடைசி பாயிண்டில் கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இந்த ஃபுட்டரில் தைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீடில் உடஞ்சிருச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஸ்லோவாக தான் தைச்சேன். ஆனால் கொஞ்சம் ஓகேவாக இருந்ததுனால கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சு பார்த்தேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த ஃபுட்டர் யூஸ் பண்ணி தைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளீட்ஸ் எல்லாம் கொஞ்சமாக தான் வந்திருக்கு. நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ஃப்ளீட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கல. குட்டீஸ்க்கு தைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃப்ளீட்ஸ் வந்து செட் ஆகும். ஆனால் பெரியவங்களுக்கு மேக்ஸி ட்ரெஸ் தைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வந்து செட் ஆகாது. ஸோ எனக்கு பர்சனலாக அந்த மாதிரி தோணுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ளீட் வந்து பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி தோணுச்சு. செகண்ட் டைம் தைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஃப்ளீட்ஸ் இன்னுமே கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக வந்திருந்தது. ஸோ டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் இருந்தது. ஸ்லோவாக தைக்கும்போது ஒரு மாதிரியும் ஸ்பீடாக தைக்கும்போது ஒரு மாதிரியும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் தைச்சேன். அதனால் அந்த ஃப்ளீட்ஸ் வந்து ரொம்பவே சின்ன சின்னதாக இருந்துச்சு. ஸ்பீடாக தைக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக வந்திருந்தது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்ஜஸ்டபிள் டைப் கிடையாது, அப்படியே ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும். இந்த ஃபுட்டரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாம் வாங்குகிற ஃபுட்டர் எல்லாமே நம்ம மிஷினுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். எது நம்ம மிஷினுக்கு செட் ஆகுதோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண கைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா சரியாக மேட்ச் ஆகலை. ஆனால் ரெண்டாவதாக போட்டிருக்க கைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு, எந்த இஷ்யூமே இல்லை. நீடிலுக்கும் ஃபுட்டரில் இருக்கக்கூடிய ஹோல்ஸுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே கேப் இருந்தது. அதனால் எவ்வளோ ஸ்பீடாக தைச்சாலுமே நமக்கு வந்துட்டு நீடில் உடஞ்சிரும் அப்படிங்கிற பயம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம தைச்சு பார்த்துடலாம் ஃப்ளீட்ஸ் வந்து எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. நான் நல்லா ஸ்பீடாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். தையலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லாங் தையல் தான் வச்சுருக்கேன். இந்த ஃபுட்டரில் வந்திருக்கிற தையல் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நெருக்கமாக இருக்குது. ஃப்ளீட்ஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த கைடில் போடக்கூடிய தையல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பாயிண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். நார்மலாக எப்பவும் ஸ்டிச் பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த பாயிண்டில் வச்சு ஸ்டிச் பண்ணி பார்க்கலான்ட்டு ஸ்டிச் பண்ணேன். ஸோ அதுவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தையலெல்லாம் ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருந்துச்சு. பிரிக்கணும் அப்படின்னா கூட நம்மளால் பிரிக்க முடியாத அளவுக்கு தையல் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அதோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பாயிண்ட் கம்மி பண்ணோம் இல்லைங்களா, அந்த தையலுக்கும் பாயிண்ட் அதிகமாக வச்சு போட்ட தையலுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள் அந்த ஃப்ளீட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தையல் ரொம்ப குட்டியாக வச்சு தைச்சது. ஃப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தையல் நிறைய வச்சதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளீட்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. எனக்கு இந்த டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு வந்துட்டு ஸ்டிச்சிங்கில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஸோ ரெண்டு ஃபுட்டரில் என்னோட மிஷினுக்கு வந்து சூட் ஆகிறத பார்த்துட்டிங்கன்னா நான் அட்ஜஸ்டபிள் ஃபுட்டர் தான். அப்போது அட்ஜஸ்டபிள் டைப் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேஸ்ட்டானு கேட்கலாம், கண்டிப்பாக கிடையாது. என்னோட மிஷினுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அது கரெக்டாக செட் ஆகலை. இல்லை வேறு மிஷின் ஏதாவது நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம மிஷினுக்கு எது செட் ஆகுதோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது நமக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஃபுட்டரோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்ஜஸ்டபிள் டைப் வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு. நான் அட்ஜஸ்டபிள் டைப் வந்து பார்த்துட்டிங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தான். இந்த கைடு யூஸ் பண்ணி மேக்ஸி ட்ரெஸ் மட்டும்தான் தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பப் ஸ்லீவுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கைடுமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஆனாலும் வந்துட்டு எது ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நான் அட்ஜஸ்டபிள் டைப் தான். கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஃபுட்டர் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த அட்ஜஸ்டபிள் டைப் இருக்குது இல்லைங்களா, அது வந்து அந்த பாயிண்ட்ஸ் வந்து நல்லா நம்ம டைட் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் அந்த ஃப்ளீட்ஸ் வந்து ஓரளவுக்கு கிடைச்சிது. கொஞ்சம் அந்த லாங்கில் வச்சு தைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளீட்ஸ் எடுத்த மாதிரியே எனக்கு தெரியல. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் இருந்தது. மற்றபடி ஓகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபுட்டரை வந்து நீங்களும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.